வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். shabana அவங்க தன்னோட முதல் சீரியலே ஐந்து வருடங்கள் ஆயிரத்தி ஐநூறு எபிசோடுகள் நடித்து செம்பருத்தி சீரியல் மூலயமா தமிழ் சீரியல் ரசிகர்களிடையே அறியப்படுற ஒரு சீரியல் நடிகையாக மாறினாங்க. செம்பருத்தி சீரியல் முடிஞ்சதுக்கப்புறம் மிஸ்டர் மனைவின்ற சன் டிவியில் ஒளிபரப்பான சீரியலில் லீடு ஹீரோயினாக நடித்தாங்க shabana அவங்க. இந்த சீரியலேருந்து பாதியிலே விலகினதுக்கப்புறம் shabana அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தான் இருந்துட்டு இருந்தது. shabana அவங்க சீரியல் நடிகர் ஆரியன் அவங்கள திருமணம் செஞ்சிட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்க சீரியலில் நடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற இருந்த நிலையில் இப்போது சமீபத்தில் ஒரு ஹாப்பி நியூஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க shabana அவங்க. shabana அவங்க மேரேஜ் ஸ்டோரின்ற திரைப்படத்தில் லீடு ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இதோட ஃபர்ஸ்ட் லுக்கை இப்போது சமீபத்தில் விஜய் சேதுபதி அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க. காமெடி லவ் ரொமான்ஸ் திரைப்படமான இந்த திரைப்படத்தை சுனில் தேவ் அவர்கள் இயக்குறாரு. இவர் இதுக்கு முன்னாடியே அதோ முகம்ன்ற ஒரு திரைப்படத்தை இயக்கி அந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய அளவில் மக்களிடையே வரவேற்பு பெற்ற திரைப்படமாக இருந்தது. அதை தொடர்ந்து அவரோட இரண்டாவது திரைப்படத்தில் இப்போது shabana அவங்க லீட் ரோலில் நடிக்கிறது shabana அவங்களோட ரசிகர்களை ஹாப்பி ஆக்கியிருக்கு. shabana அவங்களோட கணவர் ஆரியன் அவர்கள் சொல்லும்போது, சீரியலில் ஹீரோயினாக அறிமுகமாகி இப்போது சினிமாவில் ஹீரோயின் ஆகிற அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கண்டிருக்க உனக்கு என்னோடய வாழ்த்துக்கள்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. தமிழ் சார்பாக நாங்களும் shabana அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இவங்களுக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.